Dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். 50% ஆஃபர்ல உங்களுக்கு நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. ஆல்ரெடி 3 வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நீங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்லயும் எடுத்துக்கலாம், டைரக்ட் விசிட்லயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. 50% ஆஃபருங்கும் போது சாரீஸ் எல்லாமே ஃபாஸ்டா மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பை பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 50% offer கலெக்ஷன்ஸ்ல நம்ம நிறைய வெரைட்டிஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். கண்டிப்பா அந்த வீடியோஸ் எல்லாம் இன்னும் நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒரு பிரைட் உங்களுக்கு லினன் காட்டன்ல வந்துட்டு வருதுங்க. பிரைட் ரெட் ஷேட்ல செக்டு பேட்டர்ன் இந்த மாதிரி புட்டால வந்துட்டு வருது. 50% offer போக 1503 ரூபா மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன். இது கான்ட்ராஸ்டா முந்தி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிரீன் ஷேட் வந்துட்டு வருது. பார்டர் வந்துட்டு நல்ல பெரிய பார்டர். இது எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ஒன் சைட் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டர்ல வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னொரு சைடு வந்து நல்ல ஒரு பெரிய பார்டர்ல வந்துட்டு வருது. இதுவும் லினன்லயே உங்களுக்கு ஹெவி எம்ப்ராய்டிங் இருக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன். இது சாரி ஃபுல்லாமே ரொம்பவே அழகா இருந்தது. புட்டா பேட்டர்ன் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி புட்டால உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸோட வந்துட்டு கலெக்ஷன்ஸ் வருது. ரொம்ப ஹெவியான உங்களுக்கு ஒரு லினன், பியோர் லினன்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது சாரி. ப்ரைஸ் வந்து 901 மட்டும்தாங்க. 50% offer போக ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன் இது. இதுதான் உங்களுக்கு சாரியோட முந்தி வருது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூல வந்து கொடுத்துருக்காங்க. மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ஸ்ல உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா 50% ஆஃபர்ல ஃபுல் டிஷ்யூல ஹெவி எம்ப்ராய்டிங் பேட்டர்ன் வந்த மாதிரி வந்து வந்திருக்கு. இதெல்லாமே ஹெவி எம்ப்ராய்டிங்ல வந்து கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸுங்க. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 860 ரூபா மட்டும்தாங்க. 50% offer போக 860 ரூபா மட்டும்தான். கலரே ரொம்ப ஒரு லைட் கலர்ல ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரீ. அடுத்து ஒரு டெய்லி வேர்க்கு ஏற்ற மாதிரி சாரீ கலெக்ஷனுங்க. இதெல்லாமே உங்களுக்கு டெய்லி வேர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா வந்துட்டு நிற்கிற மாதிரி படிகிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் முந்தி வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் லுக்கில் முந்தி எல்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த சாரியோட இதுதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் வருதுங்க. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 657 ரூபா மட்டும்தான் ப்ரைஸு. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமாக ஒரு லினனில் வந்துட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வேணும்னா செக்டு பேட்டர்னில் ரொம்ப அழகாக ஒரு பிங்க் ஷேடில் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்துட்டு நல்ல ஒரு பெரிய பார்டர். ப்ரைஸ் வந்து 1236ங்க. 1236 ரூபா மட்டும்தான் வருது. 50% offer போக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் வருதுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் சாரியோட ப்ளவுஸ் கலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய பார்டர்ஸ் எல்லாம் வந்து பிடிக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே ஒரு சூப்பரான சாஃப்ட் ஃபேப்ரிக்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது சாரியோட முந்தி. இது பார்த்துட்டிங்கன்னா சாரி முந்திங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் வந்துட்டு வரும். இதுவும் லிவா பிராண்டோடது தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போக 596 மட்டும்தாங்க வருது. ஆஃபர் போக 596 ரேஞ்சஸில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்கிறனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே குயிக்காக முடிஞ்சிடும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு லினன், சாஃப்ட் லினன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷனுங்க. ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ரெட் கலரில் உங்களுக்கு பார்டர் மட்டும் இந்த மாதிரி ஒரு பார்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரைட் ஷேடு, கான்ட்ராஸ்டாக இக்கத்தெல்லாம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 539 ரேஞ்ச் வந்துட்டு வருது இந்த கலெக்ஷன். ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன் இது. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பிரைட் ஷேட்ல இருக்கக்கூடிய இது. இந்த சாரி பார்த்துட்டிங்கன்னா சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீன் ஷேட்ல தாங்க வரும். பார்டர் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக லைட் பிஸ்தா க்ரீனில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆஃபர் போக 456 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இதுதான் சாரியோட முந்தி வருதுங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த சாரியும் ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே 50% ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி நிறைய சாரீ ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸில் சாரீ டிசைன்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. 50% ஆஃபரில் எக்கச்சக்கமான சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.